வணக்கம். பாஜக திரும்ப மத்தியில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் எயிட்டீன் சேனல் வந்து இந்தியா ஃபுல்லாக ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பில் அவங்க சொல்லியிருக்க விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. திரும்பவும் எப்படியா பாஜக மத்தியில் ஆட்சியில் உட்காரணும்னு நீங்கள் இவ்வளோ கருத்து கணிப்பெல்லாம் தெளிவாக கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வட மாநிலங்களும் சரி தென் மாநிலமும் சரி எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு மாநிலங்களும் பாஜக எவ்வளோ தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லி தெளிவாக ஒரு புள்ளி விவரங்களோட சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாஜக வந்து திரும்பவும் நானூற்றி பதினோரு தொகுதிகளில் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் ராகுல் காந்தியெல்லாம் வந்து பா பாத யாத்திரைகள்லாம் இந்தியா ஃபுல்லாக நடந்தார், ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எடுப்பார் அப்படின்னு பார்த்தா காங்கிரஸ் கூட்டணி வந்து நூற்றி அஞ்சு தொகுதிகள் தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், தொகுதி வாரியாக மாநிலங்கள் வாரியாக அவங்க எவ்வளோ எவ்வளோ தொகுதிகளை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இதில் எவ்வளோ நம்பகத்தன்மை இருக்குது, எவ்வளோ உண்மை இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய பார்வைக்கே விட்டுறோம். முதல் முறையாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் வந்து எண்பது தொகுதிகள் இருக்குது. இது எண்பது தொகுதிகளில் பாஜக கூட்டணி வந்து எழுபத்தி ஏழு தொகுதிகள் இருக்கும். மீதி மூணு தொகுதிகள் தான் மீதி கட்சிக்கு விட்டுருக்காங்க. அதில் இந்திய கூட்டணிக்கு ரெண்டு தொகுதியும் பகுஜன் சமாஜ்வாதி கட்சிக்கு ஒரு கூட்டணி ஒரு தொகுதியை விட்டுட்டாங்க. பீகாரில் வந்து நாற்பது தொகுதி இருக்குது. இதில் வந்து முப்பத்தி எட்டு தொகுதி வந்து கண்டிப்பாக பாஜக அடிக்கும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. இந்திய கூட்டணிக்கு ரெண்டு தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்குன்னா இதில் வந்து நாற்பத்தோரு தொகுதிகளை வந்து பாஜக கூட்டணி வெற்றி பெறும், இந்திய கூட்டணிக்கு ஏழு தொகுதி தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேற்கு வங்காளம் திரிணாமுல் காங்கிரஸ் பயங்கரமான மம்தா பானர்ஜி பயங்கரமாக பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அளவில் டஃப் கொடுக்குறவங்க, அவங்க தொகுதியில் எப்படியா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் இதில் பாஜக கூட்டணி வந்து இருபத்தி அஞ்சு தொகுதிகளை அடித்து நவுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் பதினேழு தொகுதிகள் தான் வரும் அப்படிங்கிற மாதிரியும் தெரியுது. அதே போல் மத்திய பிரதேஷ் இதில் இருபத்தி ஒம்பது தொகுதி இருக்குது. இந்த இருபத்தி ஒம்பது தொகுதியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு தொகுதிகளில் வந்து வெற்றி பெறுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எப்படி அவங்க வெற்றி பெற்றாங்களோ அதே போல் இருபத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்திய கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸுக்கு வந்து ஒரே ஒரு தொகுதி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சாபில் வந்து பதிமூணு தொகுதிகள் இருக்குது. இந்த பதிமூணு தொகுதிகளில் இந்திய கூட்டணி ஆம் ஆத்மி எல்லாமே தனித்தனியாக தான் நிற்கிது. அப்படி நிற்கும்போது பார்த்திங்கன்னா காங்கிரஸ்க்கு வந்து ஏழு தொகுதி, பாஜக கூட்டணிக்கு மூணு, ஆம் ஆத்மிக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சரி, வட மாநிலங்கள் இவ்வளோ பிரச்சனை ஓடுது, பஞ்சாயத்து ஓடுது அப்படின்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதி இருக்குது. இதில் பாஜக கூட்டணி எவ்வளோ ஜெயிக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு தொகுதி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் திமுக காங்கிரஸ் வந்து முப்பது தொகுதிகளை கைப்பற்றும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம ஏரியா வச்சே அப்படி பார்த்தா ஓரளவுக்கு கெஸ் பண்ணாலே இந்த இது கரெக்டாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கர்நாடகாவில் வந்து மொத்தம் இருபத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. இதில் வந்து பாஜக கூட்டணி இருபத்தஞ்சு அடித்து நவுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற காங்கிரஸ் கட்சி வந்து மூணு தொகுதிகளில் தான் கிடைக்கும், மூணு தொகுதி தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கேரளாவில் காங்கிரஸ் தனியாக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தனியாக, இந்திய கூட்டணி பிரித்து பிரித்து நிற்கிது. இதில் வந்து பாஜக எவ்வளோ களத்தில் காண்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே கம்மியாக தான் வருது. கேரளாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தான் அங்கே வந்து பதினாலு வருது, மார்க்சிஸ்ட் நாலு வருது, பாஜக வந்து ரெண்டு தொகுதி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், பாஜக, தெலுங்கு தேசம், ஜனசேனா கூட்டணி இப்படின்னு சொல்லி பல கட்சிகள் வந்து பயங்கரமான ஒரு போட்டி இருக்குது. இருபத்தஞ்சி தொகுதிகளில் பாஜக கூட்டணி எத்தனை தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு தொகுதிகளை வந்து தெ ஆந்திராவில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஜெகன்மோகன் ரெட்டி ஏழு தொகுதி தான் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. தெலுங்கானாவில் காங்கிரஸ் இருக்குது, பிஎஸ்ஆர் சந்திரசேகர் அவர் பிரச்சனை, பாஜக, இது மாதிரி மூணு இது இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு தொகுதி இருக்குது. இந்த பதினேழு தொகுதியில் எவ்வளோ பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு, காங்கிரஸ் ஆறு, பிஎஸ்ஆர் கட்சி ரெண்டு தொகுதியெல்லாம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் தென் தமிழகத்தில் நடக்கிற விஷயங்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட், ஜார்க்கண்டில் வந்து பதினாலு தொகுதி இருக்குது. இங்கே வந்து பன்னெண்டு தொகுதிகளை வந்து கண்டிப்பாக பாஜக அடிக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பெருசாக வந்து பாஜகவுக்கு எதிர்ப்பெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சத்தீஸ்கர் சத்தீஸ்கரில் வந்து பதினோரு தொகுதிகள், பதினோரு தொகுதிகளில் பத்து தொகுதிகளை வந்து கண்டிப்பாக பாஜக கைப்பற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய், எதுக்கடா தேர்தல் வைக்கிறீங்க, இவ்வளோ தொகுதிகளை ஜெயிக்கும் பாஜக ஜெயிக்கும் பாஜக ஜெயிக்கும் அப்படின்னா என்ன தான் நடக்குது அங்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியுது. ராஜஸ்தானில் மொத்தம் இருபத்தஞ்சி தொகுதி, அதில் வந்து பாஜக வந்து இருபத்தஞ்சி தொகுதியிலையும் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒடிசா இருபத்தொரு தொகுதி, பி அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிஜி தன ஜனதா தளம் அது வந்து எட்டு, கா பாஜக வந்து பதிமூணு தொகுதிகள் வெற்றி பெறும். அசாமில் வந்து பதினாலு தொகுதிகள், அதே போல் பாஜக கூட்டணி ஒரு பன்னெண்டு தொகுதிகளை வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. உத்தரகாண்டில் அஞ்சு தொகுதிகளை ஆளும் பாஜக கைப்பற்றும். குஜராத்தில் இருபத்தி ஆறு தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும். ஹரியானாவில் பத்து தொகுதிகள், டெல்லியில் ஏழு தொகுதிகள், இமாச்சல பிரதேசத்தில் நாலு தொகுதிகள், இப்படி பாஜக கூட்டணி கைப்பற்றும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டே போட்டு விட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கே இருக்குது. இப்போ வந்து நாடு முழுவதும் எவ்வளவு ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்க தொகுதியில் பாஜக வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது தொகுதிகள்லையும், அதுலேயும் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி சேர்த்து ரெண்டையும் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினோரு தொகுதிகளையும் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்திய கூட்டணியில் காங்கிரஸுக்கு எத்தனை தொகுதி இந்தியா முழுவதும் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது தொகுதிகள் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கூட்டி பார்த்தோம்னா இந்திய கூட்டணிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நூற்றி அஞ்சு தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதர கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தேழு கட்சிகள், இருபத்தேழு சீட்டு கிடைக்கும் இதர கட்சிகள். இது தேசிய அளவில் பாஜக கூட்டணிக்கு நாற்பத்தெட்டு சதவீத வாக்கு வங்கியிலும் இந்திய கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு வங்கியிலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாஜக திரும்பவும் நானூற்றி பதினோரு தொகுதிகளில் வந்து வெற்றி பெற்று திரும்பவும் ஆட்சியை வந்து தனி மெஜாரிட்டியில் உட்காருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? பாஜக திரும்பவும் ஆட்சியில் உட்காரும் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த கருத்து கணிப்புகள் எவ்வளோ தூரம் சாத்தியப்படும் அப்படிங்கிறது ஜூன் நாலுக்கு அப்புறம் தான் தெரியும். இருந்தாலும் இந்த கருத்து கணிப்புகள், ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், இங்கே வந்து பாஜக ஒரு அஞ்சு தொகுதியாவது வெற்றி பெறாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. பாஜக கூட்டணி அஞ்சு தொகுதி.
திமுக காங்கிரஸ் கூட்டணி முப்பது தொகுதி. அதை வச்சு பார்க்கும்போது ஓரளவுக்கு சரியாக தான் கருத்து கணிப்பெல்லாம் இருக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி தோணுது. அவ்வளோதானே, அவ்வளோதான் நான் எனக்கு தோன்றுறது, அவ்வளோதான். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.